மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம தமிழ் திறனறி தேர்வு சார்ந்த ஒரு முக்கியமான தகவல்கள் தான் நம்ம உங்க கூட பகிர போறோம். இந்த தமிழ் திறனறி தேர்வு யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது பதினொன்றாம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள், மாணவிகள், அதே சமயத்துல அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள், தனியார் பள்ளி மாணவ மாணவிகள், இந்த எல்லாருமே இந்த எக்ஸாமை எழுத முடியும். இந்த எக்ஸாம் வந்து ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு தான் இந்த தேர்வை நடத்துறாங்க. இது ஒரு உதவித்தொகை வழங்குவதற்கான ஒரு தேர்வு. இது சம்பந்தமான செய்திகளை நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாம்ல எத்தனை வினாக்கள் தமிழ் வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னா நூறு வினாக்கள் கேட்கப்படும். ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு மதிப்பெண் அடிப்படையில் நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படுது. இதோட காலம் வந்து மூன்று மணி நேரம். இதற்கு உதவித்தொகை அரசாங்கம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு கணக்கு பண்ணி முப்பத்தி ஆறாயிரம் பணம் வந்து கொடுக்குறாங்க. எத்தனை மாணவர்கள் இதுல தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள்ல எழுநூத்தி ஐம்பது மாணவர்கள் மாணவ மாணவிகளையும், அதே சமயத்துல அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள்ல ஒரு எழுநூத்தி ஐம்பது மாணவ மாணவிகளையும் இந்த தேர்வுல த தேர்வு செய்யறாங்க. ஸோ பாத்தீங்கன்னா பாடத்திட்டம், இந்த இதோட பாடத்திட்டம் ரொம்ப ரொம்ப எளிமையானதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க படிச்சுட்டு வந்த பத்தாம் வகுப்போட தமிழ் புத்தகத்துல இருந்தா பெரும்பான்மையான வினாக்கள் கேட்கப்படுது. அதனால அதை நம்ம தரவா படிச்சுட்டோம் அப்படின்னாலே நிச்சயமா இந்த தேர்வை நம்ம வெற்றி பெற்று முப்பத்தி ஆறாயிரம் உதவித்தொகையை நாமளும் பெற முடியும். ஸோ இதற்கான ஒரு வழிகாட்டுதல் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த தேர்வுல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா சிறப்பான முறையில படிங்க. நம்மளுடைய சேனல்லையும் இது சார்ந்த நிறைய தகவல்கள், இது சார்ந்த நிறைய நோட்ஸ்லாம் நம்ம பாடங்கள்லாம் நடத்த போறோம். இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து தேர்வில் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.